ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இலங்கையின் உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகள் தற்பொழுது பரபரப்பாக வெளியாகி கொண்டிருக்கின்றன. கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் நடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் அதனைத் தொடர்ந்து நவம்பர் மாதம் நடந்த பாராளுமன்ற தேர்தலிலும் அமோக வெற்றி பெற்ற தேசிய மக்கள் சக்தி கட்சியின் நிலைமை இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் எப்படி இருக்கிறது? மேலும் ஆளுங்கட்சியை தோற்கடிக்க வேண்டும் என்ற முனைப்பில் களமிறங்கிய ஏனைய கட்சிகளின் நிலைமை என்ன? வடக்கு, கிழக்கு மற்றும் கொழும்பு போன்ற முக்கியமான இடங்களின் நிலைமை எப்படி இருக்கிறது? வாருங்கள் பார்க்கலாம்.
Sorry ass D J.
Tamil தங்க புத்தகம் சேனலுக்கு அன்புடன் வருக. Please subscribe. ஜனாதிபதி anurakumaradissanayaka கிழக்கு மாகாணம் அக்கரைப்பற்றுவில் ஒரு விசேட கூட்டத்தை நடத்தியிருந்தாலும் அக்கரைப்பற்று பிரதேச சபையை அத்தாவுல்லா தலைமையிலான தேசிய காங்கிரஸ் கைப்பற்றியுள்ளது. இங்கே அதன் முடிவுகளை பாருங்கள். தேசிய காங்கிரஸ் ஐந்து ஆசனங்கள், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு ஆசனம், தேசிய மக்கள் சக்தி கட்சி ஒரு ஆசனம், சுயேட்சை குழு ஒரு ஆசனம், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஒரு ஆசனம். அந்த வகையில் அக்கரைப்பற்று பிரதேச சபையின் ஆட்சி அதிகாரம் தேசிய காங்கிரசுக்கு செல்கின்றது. இதேவேளை அம்பாறை நகர சபையை தேசிய மக்கள் சக்தி கட்சி வென்றுள்ளது. அம்பாறை நகர சபைக்கான தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு பத்து ஆசனங்கள் கிடைத்துள்ளன. மிகுதி ஏழு ஆசனங்களையும் ஏனைய கட்சிகள் பங்கு போட்டுள்ளன. இந்த வகையில் தேசிய மக்கள் சக்தி கட்சி அம்பாறை நகர சபையில் ஆட்சி அமைக்கின்றது. மலையகத்தின் பதுளை மாவட்ட வெலிமடை பிரதேச சபைக்கான தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சி இருபத்தி இரண்டு ஆசனங்களை பெற்றுள்ளது. ஏனைய கட்சிகள் அனைத்தும் சேர்ந்து அவற்றுக்கும் இருபத்தி இரண்டு ஆசனங்கள் கிடைத்துள்ளன. இங்கே தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு அறுதி பெரும்பான்மையான ஆசனங்கள் கிடைக்கவில்லை. மலையகத்தின் பதுளை மாவட்ட ஹப்புத்தளை பிரதேச சபையில் தேசிய மக்கள் சக்தி கட்சி ஒன்பது ஆசனங்களை பெற்றுள்ளது. எஸ்ஜேபி ஆறு ஆசனங்கள், யுஎன்பி இரண்டு ஆசனங்கள், பிஏ ஒரு ஆசனம், எஸ்எல்பிபி ஒரு ஆசனம், டிபிஏ ஒரு ஆசனம். இங்கேயும் தேசிய மக்கள் சக்தி கட்சி அறுதி பெரும்பான்மையை இழந்துள்ளது. ஆனால் பதுளை மாவட்டத்தின் பண்டாரவளை பிரதேச சபையை தேசிய மக்கள் சக்தி கட்சி கைப்பற்றியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு பத்து ஆசனங்களும் எதிர்க்கட்சிகள் அனைத்துக்கும் சேர்த்து எட்டு ஆசனங்களும் கிடைத்துள்ளன. இந்த வகையில் பண்டாரவளை பிரதேச சபையின் ஆட்சி அதிகாரம் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் கைகளுக்கு செல்கின்றது.
ஆனால் பண்டாரவளை மாநகர சபை வில்லங்கத்தில் விழுந்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு ஆறு ஆசனங்களும் ஏனைய கட்சிகளுக்கு பத்து ஆசனங்களும் கிடைத்துள்ளன. அதில் சுயேட்சை குழு ஐந்து ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஏனைய கட்சிகள் அனைத்தும் சேர்ந்து சுயேட்சை குழு ஒன்றுக்கு தங்களது ஆதரவை வழங்கினால் தேசிய மக்கள் சக்தியினால் பண்டாரவளை மாநகர சபையில் ஆட்சி அமைக்க முடியாது போகும். இதேவேளை பதுளை மாவட்டத்தின் பதுளை பிரதேச சபை தேசிய மக்கள் சக்தி கட்சியின் கைகளுக்கு செல்கின்றது. தேசிய மக்கள் சக்தி கட்சி பத்து ஆசனங்களையும் ஏனைய கட்சிகள் எட்டு ஆசனங்களையும் பெற்றுள்ளன. இதேவேளை அதிகமான வாக்காளர்களை கொண்ட பதுளை மாவட்டத்தின் ஹாலிஎல பிரதேச சபை அதுவும் வில்லங்கத்தில் விழுந்திருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு இருபத்தி மூன்று ஆசனங்களும் ஏனைய எதிர்க்கட்சிகளுக்கும் இருபத்தி மூன்று ஆசனங்களும் கிடைத்துள்ளன. இங்கே ஆட்சி அமைக்கப் போவது யார் என்பது, எந்த கட்சி என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. இதே நேரம் ஹப்புத்தளை நகரசபை சுயேட்சை குழு ஒன்றுக்கு செல்கின்றது. சுயேட்சை குழு ஒன்றுக்கு கிடைத்த மொத்த ஆசனங்கள் ஐந்து. தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு நான்கு ஆசனங்கள் கிடைத்துள்ளன. எஸ்ஜேபிக்கு இரண்டு ஆசனங்கள் கிடைத்துள்ளன. அந்த வகையில் சுயேட்சை குழு ஒன்று ஹப்புத்தளை நகரசபையை கைப்பற்றியுள்ளது. அம்பாறை மாவட்டம் இறக்காமம் பிரதேச சபையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் முன்னணியில் வகிக்கின்றது. அங்கே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு நான்கு ஆசனங்களும் ஏனைய கட்சிகளுக்கு எட்டு ஆசனங்களும் கிடைத்துள்ளன. யாழ்ப்பாணம் மாவட்டம் நெடுந்தீவு பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஆறு ஆசனங்களும் ஏனைய கட்சிகளுக்கு ஏழு ஆசனங்களும் கிடைத்துள்ளன. இதில் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை தலைவராக கொண்ட ஈபிடிபி கட்சிக்கு நான்கு ஆசனங்களும் தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு இரண்டு ஆசனங்களும் கிடைத்துள்ளன. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு ஆசனம் கிடைத்துள்ளது. யாழ்ப்பாண மாவட்டம் வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையின் இருபத்தி எட்டு ஆசனங்களுக்காக நடந்த தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி எட்டு ஆசனங்களை மாத்திரமே கைப்பற்றியுள்ளது. ஏனைய இருபது ஆசனங்களும் மற்றைய கட்சிகளுக்கு சென்றுள்ளன. இங்கே தேசிய மக்கள் சக்தி கட்சி ஆறு ஆசனங்களை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் யாழ்ப்பாணம் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபைக்கு நடந்த தேர்தலில் ஐடிஏகே இலங்கை தமிழரசு கட்சி பதினோரு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. மொத்தமான முப்பத்தி ஆறு ஆசனங்களில் ஏனைய இருபத்தி ஐந்து ஆசனங்களை மற்றைய கட்சிகள் பங்கு போட்டுக் கொண்டுள்ளன. இதே நேரம் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகரசபைக்கு நடந்த தேர்தலில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி ஆறு ஆசனங்களை பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி அதுவும் ஆறு ஆசனங்களை பெற்றுள்ளது. அங்கே தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு மூன்று ஆசனங்கள் கிடைத்துள்ளன. ஏனைய கட்சிகளுக்கும் மூன்று ஆசனங்கள். இலங்கை மற்றும் வெளிநாடுகளில் வாழ்கின்ற தமிழ் மக்களினால் அதிகமாக எதிர்பார்க்கப்பட்ட யாழ்ப்பாணம் மாநகர சபைக்கான தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன.
யாழ்ப்பாணம் மாநகர சபைக்கு நாற்பத்தி ஐந்து ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டிருந்தன. இதில் இலங்கை தமிழரசு கட்சி வரும் பதிமூன்று ஆசனங்களை மட்டுமே பெற்றுள்ளது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி பனிரெண்டு ஆசனங்கள். தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு யாழ்ப்பாணம் மாநகர சபையில் பத்து ஆசனங்கள் கிடைத்துள்ளன. இபிடிபிக்கு நான்கு ஆசனங்களும் ஏனைய கட்சிகளுக்கு ஆறு ஆசனங்களும் கிடைத்துள்ளன. அறுதி பெரும்பான்மை எந்த ஒரு கட்சிக்கும் கிடைக்காததால் அங்கே யாழ்ப்பாணம் மாநகர சபையில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கப் போகின்றது என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. இதேவேளை வல்வெட்டித்துறை நகரசபைக்கான தேர்தல் முடிவுகளும் வெளியாகியுள்ளன. அங்கே அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி ஏழு ஆசனங்களை பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி ஐந்து ஆசனங்களையும் தேசிய மக்கள் சக்தி கட்சி மூன்று ஆசனங்களையும் டிடிஎன்ஏ கட்சி ஒரு ஆசனத்தையும் பெற்றுள்ளது. இதேவேளை புத்தளம் மாவட்டம் சிலாபம் நகரசபைக்கான தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சி ஒன்பது ஆசனங்களை வென்றுள்ளது. ஏனைய கட்சிகள் மிகுதி பதினோரு ஆசனங்களை பங்கு போட்டுக் கொண்டுள்ளன. இதேவேளை புத்தளம் புத்தளம் பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகளும் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தி கட்சி புத்தளம் பிரதேச சபையில் முன்னணி வகிக்கின்றது. அதேபோல புத்தளம் மாவட்டத்தின் கல்பிட்டிய பிரதேச சபையிலும் தேசிய மக்கள் சக்தி கட்சி முன்னணி வகித்துக் கொண்டிருக்கின்றது. புத்தளம் மாநகர சபைக்கான தேர்தலிலும் கூட தேசிய மக்கள் சக்தி கட்சியே வெற்றி பெற்றுள்ளது. இதே நேரம் வவுனியா மாநகர சபைக்கான தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சி இரண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது வாக்குகளை பெற்று முன்னணியில் உள்ளது. இலங்கை தமிழரசு கட்சிக்கு இரண்டாயிரத்தி இருநூற்றி பத்து வாக்குகளே கிடைத்துள்ளன. தற்பொழுது கொழும்பு மாவட்டத்தின் சில முடிவுகளை பார்க்கலாம். கொழும்பு கெஸ்பேவ நகரசபைக்கான தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சி முன்னிலை பெற்று இருபது ஆசனங்களை பெற்றுள்ளது. ஏனைய கட்சிகளுக்கு பதிமூன்று ஆசனங்கள் கிடைத்துள்ளன. அந்த வகையில் கெஸ்பேவ நகரசபையை தேசிய மக்கள் சக்தி கட்சி வென்றுள்ளது. அதே நேரம் கொழும்பு மாவட்டத்தின் மகரகம நகரசபைக்கான தேர்தல் முடிவுகளும் வெளியாகியுள்ளன. இதில் தேசிய மக்கள் சக்தி கட்சி இருபத்தி நான்கு ஆசனங்களை பெற்றுள்ளது. ஏனைய அனைத்து கட்சிகளுக்கும் சேர்த்து ஒன்பது ஆசனங்களே கிடைத்துள்ளன. கொழும்பு கல்கிசை மாநகர சபையிலும் தேசிய மக்கள் சக்தி கட்சியே முன்னிலை வகிக்கின்றது. கொழும்பு மாவட்டத்தின் ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டை மாநகர சபைக்கான தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சி இருபத்தி ஒரு ஆசனங்களை பெற்றுள்ளது. ஏனைய அனைத்து கட்சிகளுக்கும் சேர்த்து பதினாறு ஆசனங்களே கிடைத்துள்ளன. எனவே கொழும்பு மாவட்டத்தின் ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டை மாநகர சபையை தேசிய மக்கள் சக்தி கட்சி வென்றுள்ளது.
அதேபோல கொழும்பு மாவட்டத்தின் பொரலஸ்கமுவ நகரசபைக்கான தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சி வென்று பத்து ஆசனங்களை பெற்று அந்த நகரசபையை கைப்பற்றியுள்ளது. ஏனைய கட்சிகளுக்கு ஏழு ஆசனங்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. இதேவேளை கொழும்பு மாவட்டத்தின் கொலன்னாவை நகரசபைக்கான தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சி பதினான்கு ஆசனங்களை பெற்று ஆட்சி அமைத்திருக்கின்றது. ஏனைய கட்சிகள் அனைத்துக்கும் சேர்த்து பதிமூன்று ஆசனங்களே கிடைத்துள்ளன. இதேவேளை மன்னார் மாவட்டத்தின் மன்னார் நகரசபைக்கான தேர்தலில் உள்ள மொத்தம் பதினாறு ஆசனங்களுக்கான தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி நான்கு ஆசனங்களை மட்டுமே பெற்றுள்ளது. ஏனைய கட்சிகள் அனைத்தும் சேர்ந்து பனிரெண்டு ஆசனங்களை பெற்றுள்ளன. எனவே மன்னார் மாநகர சபையில் மன்னிக்கவும் மன்னார் நகர சபையில் ஆட்சி அமைக்கப் போகின்ற கட்சி எதுவென்பது இன்னமும் தெரியவில்லை. மன்னார் நகரசபைக்கான தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு மூன்று ஆசனங்கள் கிடைத்தமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் மாவட்டத்தின் மன்னார் பிரதேச சபைக்கான தேர்தலிலும் இந்த நிலைமையே காணப்படுகின்றது. அங்கே இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஐந்து ஆசனங்களும் ஏனைய கட்சிகளுக்கு பதினேழு ஆசனங்களும் கிடைத்துள்ளன. எனவே மன்னார் பிரதேச சபையில் ஆட்சி அமைக்கப் போவது எந்த கட்சி என்பது இன்னமும் தெளிவாக தெரியவில்லை. இதே நேரம் மன்னார் மாவட்டம் முசலி பிரதேச சபையில் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி ஐந்து ஆசனங்களை பெற்று முன்னணியில் திகழ்கின்றது. ஏனைய கட்சிகள் அனைத்தும் சேர்ந்து பதினோரு ஆசனங்களை பெற்றுள்ளன. இந்த நிலையில் முசலியில் ஆட்சி அமைக்கப் போவது யார் என்பது இன்னமும் தெளிவாக இல்லை. முல்லைத்தீவு மாவட்டம் மாந்தை கிழக்கு பிரதேச சபைக்கான தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு நான்கு ஆசனங்கள் கிடைத்துள்ளன. அங்கே தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு இரண்டு ஆசனங்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. இதேவேளை முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பு பிரதேச சபைக்கான தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி பதினோரு ஆசனங்களை பெற்றுள்ளது. அங்கே தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு நான்கு ஆசனங்கள் கிடைத்துள்ளன. கிளிநொச்சி மாவட்டம் கரைச்சி பிரதேச சபைக்கான தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு இருபது ஆசனங்கள் கிடைத்துள்ளன. தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு ஆறு ஆசனங்கள் கிடைத்துள்ளன. கிளிநொச்சி மாவட்டம் பூநகரி பிரதேச சபைக்கான தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு பத்து ஆசனங்கள் கிடைத்துள்ளன. தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு மூன்று ஆசனங்கள் கிடைத்துள்ளன. கிளிநொச்சி மாவட்டம் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கான தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஆறு ஆசனங்கள் கிடைத்துள்ளன. தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு மூன்று ஆசனங்கள் கிடைத்துள்ளன. இதேவேளை கொழும்பு மாநகர சபை தேர்தல் முடிவுகள் பற்றி முஜிபுர் ரஹ்மான் பாராளுமன்ற உறுப்பினர் தனது எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார்.
இலங்கையின் மிகப்பெரிய நகராட்சியான கொழும்பு மாநகர சபையில் முழுமையான பெரும்பான்மையை என்பிபியினால் பெற முடியவில்லை என்றும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். அதாவது எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்றுபட்டால் தேசிய மக்கள் சக்தி கட்சி நகராட்சியின் பொறுப்பை ஏற்பதை தடுக்க முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார். முஜிபுர் ரஹ்மானின் ஃபேஸ்புக் பதிவின்படி தேசிய மக்கள் சக்தி கட்சி நாற்பத்தி எட்டு ஆசனங்களையும் எதிர்க்கட்சிகள் அறுபத்தி ஒன்பது ஆசனங்களையும் பெற்றுள்ளன. இதே நேரம் உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகள் தற்போது வெளியாகி வருகின்ற நிலையில் தற்போது வெளியாகியுள்ள முடிவுகளின்படி தேசிய மக்கள் சக்தி கட்சி குறிப்பிடத்தக்க பின்னடைவை சந்தித்துள்ளதாக தேர்தல் அவதானிகள் கருத்து தெரிவித்துள்ளார்கள். தற்போதைய உத்தியோகபூர்வ முடிவுகளின்படி குறிப்பிட்ட சில உள்ளூராட்சி நிறுவனங்களின் ஆட்சியை தேசிய மக்கள் சக்தியினால் தனியாக ஸ்தாபிக்க முடியும். அதன்படி தேசிய மக்கள் சக்தி கட்சி ஜனாதிபதி தேர்தலில் நாற்பத்தி இரண்டு தசம் மூன்று மூன்று வீதம் பெற்ற நிலையில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அறுபத்தி ஒன்று தசம் ஐந்து ஆறு வீதம் வாக்குகளை பெற்று அமோக வெற்றி பெற்ற நிலையில் தற்போது கிடைக்கப்பெறும் தகவல்களின்படி கடந்த பாராளுமன்ற தேர்தலோடு ஒப்பிடும்போது நாடு தழுவிய ரீதியில் பாரிய வாக்கு சரிவை சந்திக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்று காலை ஒன்பது மணி வரை வெளியான முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி கட்சி தொடர்ந்தும் முன்னிலை வகிக்கின்றது. இதற்கமைய வெளியான இருநூற்றி எழுபத்தி மூன்று உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உத்தியோகபூர்வ முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு முப்பத்தி நான்கு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி இரண்டு வாக்குகளும் மூவாயிரத்தி எழுபத்தி இரண்டு உறுப்பினர்களும் கிடைக்கப்பெற்றுள்ளார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிக்கு பதினாறு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு வாக்குகள், ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து உறுப்பினர்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிக்கு ஏழு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு வாக்குகளும் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு உறுப்பினர்களும், ஐக்கிய தேசிய கட்சிக்கு மூன்று லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஒரு வாக்குகளும் இருநூற்றி தொண்ணூறு உறுப்பினர்களும், பொதுஜன ஐக்கிய முன்னணிக்கு மூன்று லட்சத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகளும் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது உறுப்பினர்களும், இலங்கை தமிழரசு கட்சிக்கு இரண்டு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூன்று வாக்குகளும் முன்னூற்றி பத்தொன்பது உறுப்பினர்களும், சர்வஜன அதிகாரம் கட்சிக்கு இரண்டு லட்சத்தி பத்தொன்பதனாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு வாக்குகளும் நூற்றி எழுபத்தி ஓரு உறுப்பினர்களும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு தொன்னூற்றி நாலு லட்சத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு வாக்குகளும் எழுபத்தி ஒன்பது உறுப்பினர்களும். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு எண்பத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது வாக்குகளும் நூற்றி இரண்டு உறுப்பினர்களும். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சிக்கு அறுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு வாக்குகளும் தொன்னூற்றி ஏழு உறுப்பினர்களும். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சிக்கு அறுபத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகளும் நாற்பத்தி ஒன்பது உறுப்பினர்களும். இந்த வகையில் ஜனாதிபதி anurakumaradissanayakaவை தலைவராக கொண்ட தேசிய மக்கள் சக்தி கட்சி நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தலில் அமோக வெற்றி பெற்று முன்னணியில் திகழ்கின்றது. நமது இந்த பதிவுக்கு கிடைக்கின்ற வரவேற்பை பொறுத்து மேலதிக தேர்தல் சம்பந்தமான விவரங்களும் விடயங்களும் மற்றும் செய்திகளும் இன்னும் பெறுபேறுகளும் பின்னர் பதிவு செய்யப்படும். நமது பதிவுகள் பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் ஷேர் செய்யுங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதன் அருகே உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் பதிவேற்றுகின்ற அனைத்து காணொளிகளும் உங்களை வந்து சேரும். உங்களின் அன்புக்கும் ஆதரவுக்கும் எங்களின் இதயபூர்வமான நன்றிகள். Thank you for வாட்சிங். நன்றி, நன்றி, மிக்க நன்றி.